அனைவருக்கும் வணக்கம். தற்சமயம் வடகிழக்கினுடைய பல்வேறு பிரதேசங்களிலும் மாவீரர் நாளை அமைதியான முறையில் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்ற சாதாரண பொதுமக்கள் இராணுவ புலனாய்வாளர்களாலும் போலீசாராலும் இராணுவத்தினராலும் அச்சுறுத்தப்படுவதாகவும் தகவல்களை பெறுவதற்காக வெருட்டுவதாகவும் எங்களுக்கு தொடர்ச்சியாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுக் கொண்டு வருகின்றன. முல்லைத்தீவிலே மணலாறு பிரதேசத்திலே காட்டுப்பகுதிக்குள் இருக்கின்ற துயிலும் இல்லத்திலே மாவீரர்களை அனுஷ்டித்துக் கொண்டிருந்த தமிழ் தேசிய பற்றாளர்கள் இராணுவத்தினரால் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதைவிட பல்வேறு பிரதேசங்களிலும் போலீசாரும் இராணுவ முகவர்களும் புலனாய்வு பிரிவினரும் சாதாரண மக்களை அச்சுறுத்தி யார் உங்களுக்கு செய்ய அனுமதி தந்தது, ஏன் செய்கின்றீர்கள் என்று அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஜேவிபி என்பிபி அரசாங்கம் இலங்கை மட்டத்திலே பாராளுமன்றத்திலும் சர்வதேச நாடுகளுக்கும் தாங்கள் நல்லிணக்கத்துக்காக இறந்தவர்களை நினைவு கூற அனுமதி வழங்கிவிட்டதாக ஒரு பெயர் பலகையை அறிவித்துவிட்டு களத்திலே தங்களுடைய முகவர்களான இராணுவத்தினரையும் போலீசாரையும் புலனாய்வு பிரிவினரையும் வைத்து எமது மக்களை அடக்குகின்ற வளமையான ஏற்கனவே இருந்த அரசாங்கங்களினுடைய சித்து விளையாட்டை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த ஜேவிபி என்பிபி அரசாங்கத்துக்கு முண்டு கொடுக்கின்ற ஒரு சில தமிழர்கள், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜேவிபியினுடைய இனி என்றாலும் நீங்கள் திருந்த வேண்டும். சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய உண்மை முகம் ஒரு பொழுதும் மாறப்போவது கிடையாது. அரசனை நம்பி புருஷனை கைவிட்டது போல தமிழ் தேசிய நிலைப்பாட்டிலிருந்து மாறி நீங்கள் ஜேவிபிக்கோ என்பிபிக்கோ யூஎன்பிக்கோ எஸ்எல்ஏபிபிக்கோ எந்த கட்சிக்கு பின்னால் போனாலும் அவர்கள் ஒரு பொழுதும் எங்களுடைய நியாயமான அபிலாஷைகளை புரிந்து கொள்ளப் போவது கிடையாது. ஆகவே தயவு செய்து இனியும் ஜேவிபி என்பிபிக்கு முண்டு கொடுப்பதை நிறுத்திவிட்டு உண்மையான தமிழ் தேசியத்தின் பால் குரல் கொடுங்கள். அன்பான மக்களே, நீங்கள் அனைவரும் ஒரு விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். சட்ட ரீதியாக பிரச்சனைகள் வராத வகையில் மாவீரர் நாளை நினைவேந்துங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்கள் உங்களுக்காக குரல் கொடுப்பதற்கு, இலவசமாக நீதிமன்றங்களில் ஆஜராகுவதற்கு கூட தயாராக இருக்கிறோம். நீங்கள் தாராளமாக மாவீரர்களை நினைவு கூறலாம். ஆனால் எந்த சந்தர்ப்பத்திலும் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய உத்தியோகபூர்வமான பாடல்களையோ அல்லது சின்னங்களையோ அவர்களுடைய இலச்சனைகளையோ பயன்படுத்தாதீர்கள். மாவீரர்களுடைய உருவப்படங்களை நீங்கள் வைக்கலாம். ஆனால் அவர்கள் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய சீருடையில் இருக்கின்ற உடுப்புகளையோ அல்லது இயக்க பெயர்களையோ இயக்க பட்டங்களையோ பாவிக்காதீர்கள். ஏனென்றால் இவர்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவற்றை வைத்து உங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வதற்கான தகவல்களை, தரவுகளை திரட்டி வருவதாக எங்களுக்கு நம்ப தகுந்த தகவல்கள் கிடைத்திருக்கிறது. ஆகவே நீங்கள் மாவீரர்களை நினைவேந்த வேண்டும். நிச்சயமாக நாங்கள் நினைவேந்த வேண்டும். ஆனால் சட்ட ரீதியாக பிரச்சனைகள் வராத வகையில் சிவப்பு மஞ்சள் கொடிகளை நீங்கள் தாராளமாக பாவிக்கலாம். தமிழீழ விடுதலை புலிகளினுடைய பாடல்களையோ அல்லது அவர்களினுடைய இலச்சினைகளையோ இயக்க பெயர்களையோ இயக்க பட்டங்களையோ பயன்படுத்தாதீர்கள். ஏனென்றால் அது நாளைக்கு எதிர்காலத்தில் உங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டு வரலாம். நிச்சயமாக நாங்கள் இவர்களுடைய தடைகளை தகர்த்து மாவீரர் நாளை நினைவேந்துவோம், அனைவருக்கும் பிரச்சனைகள் வராத வகையில். ஆகவே நாங்கள் சிவப்பு மஞ்சள் கொடிகளை கட்டுவோம். தமிழ் தேசமெங்கும் சிவப்பு மஞ்சள் கொடிகளை கட்டுவோம். எங்களுடைய உறவுகளினுடைய படங்களை வைப்போம். ஆனால் இயக்க உடுப்புகளையோ இயக்க பெயர்களையோ இயக்க பட்டங்களையோ பாவிக்காமல் அவர்களினுடைய உருவப்படங்களை வைத்து எங்களுடைய மாவீர செல்வங்களை நாங்கள் நினைவு கூறுவோம். ஏனென்றால் வல்லூறுகள் மாவீரர் நாளை நினைவேந்த அனுமதித்ததாக காட்டிக் கொண்டு விட்டு எங்களுடைய உறவுகளை அடக்குகின்ற செயற்பாட்டை ஆரம்பித்திருக்கிறார்கள். முல்லைத்தீவிலே காட்டுப்பகுதிக்குள் வைத்து எங்களுடைய உறவுகள், மாவீரர் நாளை நினைவேந்திய உறவுகள் இராணுவத்தால் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். பல்வேறு இடங்களிலும் இராணுவ முகவர்களும் போலீசாரும் புலனாய்வு பிரிவினரும் மக்களை அச்சுறுத்துகின்ற சித்து விளையாட்டை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆகவே அன்பான மக்களே, உங்களுடைய எதிர்காலத்தை பாதுகாக்கக்கூடிய வகையில் பாதுகாத்து கொண்டு ஒவ்வொரு வீட்டிலும் நாங்கள் வீட்டுக்கு முன்னால் நாளைக்கு பிற்பகல் ஆறு ஐந்து மணிக்கு தீபங்களை ஏற்றுவோம். துயிலும் இல்லங்களை நோக்கி விரைந்து அமைதியான முறையில் எங்களுடைய உறவுகளை நினைவு கூறுவோம்.